Annamalai அவர்களை பற்றி மட்டும் யார் வேணால் என்ன வேணால் பேசுவாங்க, ஆனால் அதுக்கு annamalai அவர்கள் எந்த ரிப்ளையும் கொடுக்கக்கூடாது. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இப்படி தாங்க வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு மேற்படிப்புக்காண்டி வந்து போயிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணுற மாதிரி sellur raju அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. இந்த ஒரு வீடியோ தான் பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஒரு வீடியோவில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, ஆடுகள், நிறைய ஆடுகள் வந்து டேபிள் மேலே உட்காந்து புக்கை வச்சு படிக்கிற மாதிரி இந்த ஒரு வீடியோவில் வந்து காட்சியில் இடம்பெற்றிருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் செம டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன் sellur raju அவர்கள் வந்து இந்த மாதிரி annamalai அவர்களோட மேற்படிப்பை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு, இது தப்பு இல்லையா? அதுவும் சாதாரணமாக விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தில் ஆடுகளோட வீடியோ வெளியிட்டு அவர் ஆடுன்னு சொல்லி திரும்ப திரும்ப வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இது ஒரு தவறான விஷயம். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்துக்கு annamalai அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் பதிலடி வந்து கொடுப்பாரு. ஏன்னா எத்தனையோ தடவை கோர்ட்டே இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆடை வச்செல்லாம் வந்து கிண்டல் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து பண்ணுறது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி ஆல்ரெடி எத்தனையோ தடவை வந்து விளக்கம் கொடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப அதிமுக நிர்வாகிகள் இந்த மாதிரி ஆடை வச்சு கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? கண்டிப்பாக இதுக்காண்டி ஒரு மிகப்பெரிய விளைவுகளை வந்து சந்திக்க போகிறாங்க. அதிமுக நிர்வாகிகள் பண்ணுறது சரியில்லை அப்படின்றதான் நிறைய பேரோட கருத்தாக வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துல sellur raju அவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. இதுக்கு annamalai அவர்கள் ஏதாவது ரிப்ளை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மட்டும் annamalai அவர்கள் வந்து பிடிச்சுக்குவாங்க. இது மாதிரி annamalai அவர்கள் மோசமாக விமர்சனம் பண்ணலாமா? என்னதான் இருந்தாலும் sellur raju அவர்கள் வந்து ஒரு மூத்த தலைவர் இல்லையா, அவரை போய் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணலாமான்னு சொல்லி annamalai அவர்கள் மேலே மட்டும் விமர்சனத்தை வந்து முன்வைப்பாங்க. ஆனால் மூத்த தலைவர்கள் மட்டும் என்ன நினைச்சாலும் annamalai அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க இப்போ நிலைமை வந்து இருக்கு. ஏன்னா இப்போ annamalai அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நடந்த பிரச்சனையிலே annamalai அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை மோசமாக விமர்சனம் பண்ணவுடனே பாஜகவோட மூத்த தலைவராக இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூத்த தலைவர், அவரை போய் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணலாமா, இது தவறு இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசினாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கு அவங்க என்ன வந்து சொல்றாங்க, அப்ப annamalai அவர்களை மட்டும் இந்த மாதிரி ஆடுன்னு சொல்லி sellur raju அவர்கள் சொல்லாமா? அப்ப அவர் சொல்றது தப்பு தானே. இவர் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சார் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கான ரிப்ளையை annamalai அவர்கள் கொடுக்க தான் வந்து செய்வாரு. நீங்க அப்ப என்ன சொல்றீங்க, annamalai அவர்களை எல்லாருமே திட்டிக்கிட்டே வந்திருப்பாங்க, ஆனா அதுக்கு அவர் எந்த விதமான பதிலடியும் வந்து கொடுக்கக்கூடாது, அமைதியா வந்து இருக்கணும், இப்படிதான் நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க என்னெல்லாம் annamalai அவர்கள் மேல விமர்சனம் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த பதிலடியை அவர் திரும்ப கொடுக்க தான் வந்து செய்வார். இந்த ஒரு விஷயத்துல இதுதான் நடக்க போகுது அப்படின்றதான் பாஜக ஆதரவாளர்களோட கருத்தா வந்திருக்கு. உண்மையில இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கரெக்டாக பேசுவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து தாங்க வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்க நிறைய இடத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து நினைச்சோம், ஒரு சில காரணங்கள்னால வைக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையுமே அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அதிமுகவோட நிர்வாகிகள் வந்து பாஜகவையும் சரி, பாஜகவில் உள்ள முக்கியமான தலைவர்களையும் சரி எவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா எலெக்ஷன் சமயத்துலலாம் பிரதமர் மோடி அவர்களையும் annamalai அவர்களையும் வந்து கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து வெளியிட்டாங்க. அதையெல்லாம் பார்த்துமே கூட இவங்க வந்து அதிமுக கூட திரும்ப கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் புரியுதா புரியலையா அப்படின்றதான் பெரும்பாலானோரோட கேள்வியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.